om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சொல்றது எல்லாமே கண்டிப்பாக உன் வாழ்க்கையில பலிக்க தான் போகுது. என்னை முழுசா நம்பிக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் தோக்க விட மாட்டேன். அதனால தான் நீ வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதற்காக இப்போது என் பார்வை உன் மீது பட்டுள்ளது. தாமதமானாலும் இப்போது தரமானதாக சிறப்பானதாக உன் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்க போறேன். பணங்கிறது தற்காலிகமானதுதான், உண்மை மட்டும்தான் எப்போதும் நிரந்தரம் என்பதை நீ புரிந்து கொள். என் பார்வையில், என் கட்டுப்பாட்டில், என்னுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய உனக்கு இனி எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்கும்படி செய்ய போறேன். உனக்கு மதிப்பும் மரியாதையும் பெருமையும் பேரின்பமும் உண்டாகும்படி நல்ல விஷயங்களை நான் செய்ய போறேன். நீ ஜெயிக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில யாருமே உனக்கு துணையா நிக்கலைனாலும், சொத்து சுகம் எதுவுமே உனக்கு கிடைக்கலைனாலும், உன்னுடைய உழைப்பாலும் தியாகத்தாலும் உன் வாழ்க்கையில முன்னேறி வரணும்னு துடிச்சு அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உன் அர்ப்பணிப்பு ஒருபோதும் வீணா போக விட்டுட மாட்டேன். உன் நல்ல மனசுக்கும் உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கும் ஏற்றால் போல உன் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்க தான் போறேன். உன் குடும்பம் நாளைக்கு நல்லபடியாக மாற்றி மாறி நல்ல நிலைமைக்கும் உயரதான் போகுது. உன் பிள்ளைகள் அந்த தென்னை மரம் எப்படி செழித்து உயர்ந்து வளர்ந்து நிற்கிதோ அதே போல வளர்ந்து உனக்கு பெருமை சேர்க்க போறாங்க. இனிமே உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல நலமும் பலனும் உண்டாகும்படி நல்ல விஷயங்களை நானே நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் பிள்ளைகள் வளர்ந்து உனக்கு பெருமையும் பேரும் புகழும் கிடைக்க செய்வதுதானே நீ வாழ்ந்ததற்கான உண்மையான சான்றாக இருக்கும். அதனாலேயே கண்டிப்பா நான் அதை நடத்தி கொடுப்பேன். உன்னை பத்தி 4 பேர் பெருமையா பேசுற அளவுக்கு உன் பிள்ளைகளை நல்ல வழியில வாழ வச்சு ஜெயிச்சு காட்ட வைப்பேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி கொண்டிருக்கும் இந்த அப்பன் murugan உன்னுடைய உழைப்பையும் நீ கஷ்டப்படுவதையும் பார்க்காம இல்லை. அதனாலதான் உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு உன்னை தேடி வந்தேன். உழைப்பின் பலனை உனக்கு மிகப்பெரியதாக உன் கைகளில் சேர்க்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. இப்போது நான் சொல்றது எல்லாமே, சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே கூட நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. வாழ்க்கை எப்போதும் மலர்களால் ஆன மலர்பாதை மட்டுமல்ல, அது காயங்களையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் கூட கொடுக்கக்கூடியதுதான். உனக்கு காயங்களே இல்லாத, கஷ்டமே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும்னு கேட்டாலும் அதை உனக்காக நான் செஞ்சு தருவேன். உனக்கு முன்னே வாழ்ந்தவர்களும் உனக்கு முன்னால வாழ்ந்துட்டு போனவங்களும் எல்லாருமே காயங்களின் தடங்களை தாங்கியவாறே வாழ்ந்து கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே மறைஞ்சும் போயிட்டாங்க.
அதே போல இப்போது உன் வாழ்க்கையிலையும் சோதனைகள் வரும். ஆனா இப்போது நீ எந்த சோதனைகளையும் தோல்விகளையும் நினைச்சு வருத்தப்படவோ வேதனைப்படவோ அவசியம் இல்லை. ஏன்னா உன் தோல்விகளையும் இழப்புகளையும் தவறுகளையும் சரிக்கட்ட உன் அப்பன் ThiruchendurMurugan நான் அல்லவா உன் கூட இருக்கேன். அதனால நீ எதை நினைச்சும் கவலைப்படாத அளவுக்கு, கஷ்டப்படாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கிறேன். இப்போதே உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள்ல இருந்து நீ பாடத்தை கத்துக்கோ. நான் உன்னை காப்பாத்தி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி தரப்போறேன். நீயும் உன் வாழ்க்கை என்னங்கிறத ஆழமா தெளிவா புரிஞ்சு நடந்துக்கோ. வாழ்க்கையில் எப்போதும் நல்லதே நடக்கும். என் அப்பன் murugan எனக்காக அனைத்தையும் நடத்தி கொடுப்பாருன்ற அந்த எண்ணமும் நம்பிக்கையும் உனக்குள்ள பெருசா இருந்தாலே போதும் என் செல்வமே. உன்னுடைய அனுபவங்கள் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும்படி உன்னை மிக பெரிய அளவுக்கு நான் உயர்த்தி காட்டுறேன். உன் ஆசையும் விருப்பமும் எதுவாக இருக்கிறதோ அதையே நிறைவேற்றி நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். ஆலமரம் போல தழைத்து அருகம்புல் போல நல்லா வேரூன்றி மூங்கில் போல கிளைகள் தழைத்து முதிராமல் நீ வாழும்படி என் அன்பு பிள்ளையான உன்னை சிறப்பா ஜெயிக்க வச்சு வாழ வைக்க போறேன். எதையும் மாற்றும் சக்தி இந்த அப்பன் murugan க்கு இருக்குன்னு உனக்கு தெரியும் தானே? அதனாலதான் இப்பொழுது உன் வாழ்வின் தலையெழுத்தையே மாற்றி உனக்கு நன்மைகள் நடக்கும்படி செய்ய போறேன். 16 விதமான செல்வங்களும் பேரும் புகழும் பெற்று அமைதியும் சந்தோஷமும் கிடைத்து மகிழ்ச்சியோடு பெருமை பெற நீ வாழப்போகிறாய். என் அனுகிரகம் உனக்கு இருக்கும்போது எல்லாமே இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய இறைபக்தியும் நம்பிக்கையும் உனக்கு நித்திய அருளையும் பூரண ஆசீர்வாதத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல வாழ்க்கையும் கூட அமைச்சு கொடுக்கும் என் செல்வமே. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டங்கள் மட்டுமே இருந்ததல்லவா? இப்போது அந்த கஷ்டங்கள் அனைத்தையும் விலக்கி வச்சு துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க போறேன். உனக்கு யாராவது கெடுதல் செய்ய நினைச்சா அதிலிருந்து உன்னை மீட்டு உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். என் பாதங்களை சரணடைந்த உன்னை எந்த தீய சக்தியும் அண்டாத அளவுக்கு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக, அழகான அற்புதமான நாளாக இருக்க போது. முருகா முருகான்னு என் திருநாமத்தை நினைத்து வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு உன் வாழ்க்கைக்கு ஒரு புது ஒளியையும் புது வலிமையையும் பலத்தையும் உனக்காகவே நான் கொடுப்பேன் என் செல்வமே.
இன்று முதல் உனக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைச்சு நீ சந்தோஷமா வாழப்போற. உன் மனசு எதை நோக்கி செல்கிறதோ அதில் தான் என் கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. என் ஆசீர்வாதம் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு துணையாக இருக்கும். நீயாகவே எதையாவது செஞ்சுக்கிட்டு காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காதே. எப்போதும் உன்னாலான ஏதாவது ஒரு வேலையையும் முயற்சியையும் நீ தொடர்ந்து செஞ்சா மட்டும்தான் உன்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் அதுக்காக நீ படுற கஷ்டமும் என்னுடைய கண் பார்வையில் விழாமல் இருக்காது என் செல்வமே. சில நேரங்கள்ல உன்னுடைய சில முயற்சிகள் தோத்து போயிருக்கலாம், நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா இந்த அப்பன் murugan உன்னை கைவிடாம உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். வாழ்க்கையில முன்னேறணும் ஜெயிக்கணும்னு நினைக்கிற உனக்கு அதற்கான வாய்ப்புகளையும் நான் தான் கொடுக்க போறேன். நீ எப்போதும் நேரத்தையும் காலத்தையும் மதிக்கக்கூடிய பிள்ளையாக, உன் வாழ்க்கை பாதையில் உறுதியோடு நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கு எல்லாமே கிடைச்சு உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நான் செய்றேன். நீ என்னிடம் சொன்ன அத்தனை பிரார்த்தனைகளையும் உனக்காக நான் நிறைவேற்றி தருவேனேன் செல்வமே. என் மேல முழு நம்பிக்கை வச்சு மனசுல எந்த சந்தேகமும் இல்லாம உன் வேண்டுதல்களை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீனா நான் கண்டிப்பாக உன்னை வெற்றி பெறச் செய்வேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் தோற்று போகாது. கூடிய சீக்கிரமே உன் ஆசைகளை அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். நம்பிக்கையோட இருந்தீனா நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறேன். நீ தொட்டதெல்லாம் துலங்கும்படியும் நீ நினைச்ச காரியங்கள் வெற்றிகரமாக கைகூடி வரும்படியும் இந்த அப்பன் murugan நான் செய்ய போறேன். நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அதை வெற்றிகரமாக உனக்கு நடத்தி முடிச்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உனக்காக தான் உன் அப்பன் murugan இருக்கேன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. கண்டிப்பா உன்னை மன அமைதியோடும் சந்தோஷத்தோடும் வெற்றிகரமாகவும் வாழ வைப்பேனே செல்வமே. நீ எப்பவுமே மனசை அமைதியா வச்சுக்கும் போது உன் உடலும் மனசும் புத்துயிரோட புதுப்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக ஆரோக்கியமாக உற்சாகமாக உன்னால வாழ முடியும். என் மேல முழுசா நம்பிக்கை வச்சிருக்கிற உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? நீ எந்த முயற்சி செஞ்சாலும் அது கண்டிப்பாக உனக்கு வெற்றியை தரும்படி நான் பார்த்துக்கிறேன். இந்த நாள் முதல் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு சிறப்பான நாளாக அமையும். உன் மனசு முழுக்க நம்பிக்கையை வச்சுக்கிட்டு என்னை நோக்கி ஓடிவா. நேர்மறை எண்ணத்தோடு நீ எல்லா காரியங்களையும் செய்யும் போது அதை வெற்றிகரமாக நானே உனக்கு முடிச்சு கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல நேரம் வந்துடும். உனக்கு துரோகம் செய்தவர்கள்லாம் நல்லவங்களா இருக்காங்களே, உனக்கு துரோகம் செஞ்சவங்க நல்லபடியா வாழ்றாங்களே, நான் மட்டும் கஷ்டப்படுறேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சது கூட இல்லையேன்னு நீ மனசுல வலியோட வேதனைப்படுறது எனக்கு புரியுறது என் செல்வமே.
ஆனா இப்போதைக்கு உன்னை கஷ்டப்படுத்துறவங்களும் உனக்கு துரோகம் செஞ்சவங்களும் உனக்கு கெடுதல் செஞ்சவங்களும் நல்லா வாழ்றாங்கன்னா அது தற்காலிகம் மட்டும்தான். என்னுடைய தண்டனையிலிருந்தும் தவறு செய்தவர்களில் யாருமே என்கிட்ட தப்பிக்க முடியாது. விதியின் சக்கரம் மெதுவாக சுழலும், ஆனா ஒருபோதும் சுத்தாம நின்னுடாது. அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனை சரியான காலத்தில் கண்டிப்பாக அவர்களை வந்து சேரும். நீ அமைதியாயிரு. ஒருபோதும் உன் மனசுல கோபத்தை வச்சுக்காத. நீ செய்த புண்ணியமே கண்டிப்பாக உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டும். மற்றவங்க செஞ்ச கர்மாக்கள் அவர்களை சந்தித்து அவர்களை கஷ்டப்படுத்துவதற்கான நாள் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. உன் பக்கம் உனக்கு ஆதரவா துணையா உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ யாருக்கும் எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டியதும் இல்லை. அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதும் அவர்களை பழிக்கு பழி வாங்குவதும் அவர்களுக்கு துரோகம் செய்வதும் உன் வேலையும் கிடையாது. யாருக்கு யார் துரோகம் பண்ணி இருந்தாலும் அவர்கள் செய்த அந்த கர்மாவே அவர்களை கண்டிப்பாக தண்டிக்கும். அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாம என்னை நோக்கி ஓடிவா. உன் சிரிப்புக்கு பின்னால என்ன இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். வெளியில சிரிச்சாலும் உன் மனசுக்குள்ள நீ குறையோடும் கவலையோடும் கஷ்டங்களோடும் தானே வாழ்ந்து வருகிறாய். ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு உனக்கு என்ன கஷ்டம் உனக்கு என்ன குறைன்னு ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாங்க. ஆனா உன்னுடைய சிரிப்புக்கு பின்னால நீ சுமந்துகிட்டு இருக்க வலியும் வேதனையும் துயரமும் எனக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவே இப்போது நான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. யார் என்ன நினைச்சாலும் என்ன சொன்னாலும் நீ எதை பத்தியும் கவலைப்படாத. உன் மன வலியை முழுவதுமாக உணர்ந்த உன் அப்பன் murugan இனிமேலும் உன்னை கண்ணீர் வடிக்க விடமாட்டேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. என் கரங்கள் எப்போதும் உன்னை தாங்கி காப்பாத்திக்கிட்டே தான் இருக்கு. உன் மனதின் அச்சங்களை தூக்கி எறி. உன் கண்கள்ல நம்பிக்கையை வச்சுக்கிட்டு முன்னேறிப்போ. நீ காத்திருந்த அத்தனை விஷயங்களும் உனக்கு பலனை தாமதமாக கொடுத்தாலும் கூட கண்டிப்பா உன்னை பெருசா உயர்த்தி நிறுத்தத்தான் போகுது. நீ உண்மையிலேயே சரியான பாதையில் வாழப்போகிறாய். உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உன் முயற்சிகள் எப்போதும் வெற்றிகரமாக உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் இருக்கும்படி செய்ய போறேன். நீ அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மலர்ந்து உன்னை வளமாக வாழ வைக்கப் போகிறாய். அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாய். நீ செஞ்ச எல்லா முயற்சிகளும் இப்போது உனக்கு பெரும் பலனை கொடுக்க தான் போகுது. சில பேரு முகத்துல சிரிப்பை காட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு மனசுக்குள்ள வேஷம் போட்டு நடிப்பவர்களாக, பொய்யான வேஷம் போடுபவர்களாக, கெட்டவர்களாக, ஆனா வெளியில நல்லவர்களாக காட்டிக்கொள்பவர்களாக இருப்பாங்க.
அவர்களை நம்பி நீ சில நேரம் ஏமாந்து போனாலும் அது உன் தவறு கிடையாது. ஏன்னா உன் மனசு சுத்தமா இருக்கு. அதனால நீ யாரையுமே அப்படியே வெள்ளந்தியா முழுசா நம்பிடுற. இனிமேலாவது யாரையும் நம்புவதற்கு முன்பாக உன் மனசு சொல்ற எச்சரிக்கையை கேளு. உன்னுடைய உணர்ச்சி, உன்னுடைய மனசு உனக்கு சொல்லுகிற விஷயங்கள் உன்னை கண்டிப்பாக காப்பாத்தும். ஏன்னா உன் மனசுக்குள்ள குடியிருக்கிறது உன் அப்பன் murugan நான் அல்லவா? எந்த ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் நீ சிக்கிக்காத அளவுக்கு நான் உன்னை காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கேன். இந்த உலகம் எப்போதும் உன்னை பயமுறுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அதுக்காக நீ கவலை கொள்ளாதே. உன் நேர்மையையும் உண்மையையும் பலவீனம்னு நினைக்கக்கூடிய இந்த மனிதர்கள் கண் முன்பாகவே நேர்மையாக உண்மையாக வாழ்ந்ததின் பலனாகத்தான் நீ ஜெயிச்சா என நானே உன்னை ஜெயிச்சு காட்டி நிக்க வைப்பேன். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும்.